ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இந்த பதிவில் கொடுக்கலான்னு இருக்கிறேன். உண்மையிலே இதை கேட்கும் பொழுது அவ்வளவு ஆனந்தம் மட்டுமில்லை, மனம் கூட குளிரும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் அந்த ஒரு நிமிட உரைக்கு பிறகு நான் அதில் இணைத்துள்ளேன். பார்க்கறதை விட கேட்கணும், கேட்பதை விட பார்த்துக்கிட்டே கேட்கணும். உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படைப்பு. அந்த படைப்பை தான் நான் வந்து இதில் வந்து இணைத்திருக்கிறேன். நம்ம எங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் ராகவேந்திரர் இருக்கிறாரு, எங்கெல்லாம் போகிறோமோ அங்கே ராகவேந்திரோட பெருமைகளை சொல்லணும், இப்படியெல்லாம் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த பாடல் வந்து அவ்வளவு அற்புதமாக படைச்சிருக்கிறாங்க. அதை இசையமைத்தவரும் சரி, பாடியவரும் சரி, பாடல் ஆசிரியரும் சரி, எழுத்துக்கள் அவ்வளவு அருமையாக இருக்கிறது. அந்த எழுத்துக்கு அவ்வளோ ஒரு உயிரோட்டம் ராகத்தில் இருக்குது, இசை பின்னணியில் இருக்குது. இந்த இசை பின்னணி என்று சொல்லும் பொழுது அவருடைய குரலில் வந்து ஒரு எக்கோ மாதிரி கேட்கும் பாருங்க. உண்மையிலே இந்த பாட்டை வந்து நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் போட்டு கேளுங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு மனசு ரொம்ப சங்கடமாக இருந்தாலும் சரி, இரவு நேரம் கொஞ்சம் தூக்கம் வராமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் சரி, ஹெட்ஃபோன் போட்டு இந்த பாட்டை ஒன்றுக்கு ரெண்டு முறை கூட எத்தனை முறை கேட்டாலும் சலிக்காது. அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். இதை கேளுங்க. கேட்கும் பொழுது அவ்வளோ ஆனந்தம் மட்டும் இல்லை, ஒரு நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான, ஒரு மனம் குளிர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலை வந்து இசையமைப்பாளர் வந்து சொல்லியிருக்கிறாரு, போகக்கூடிய இடம்லாம் ராகவேந்திர பற்றி பெருமையாக சொல்லணும்ப்பா, அந்த மாதிரி எழுதுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பாடலாசிரியர் அதற்கு தக்கன வார்த்தைகளை கோர்த்திருக்கிறாரு. அவர் எப்பொழுதுமே சொல்லுவார் ராகவேந்திர தந்த வார்த்தைகள்னு. அப்படி அந்த வார்த்தைகளுடன் இதை இசையமைப்பாளரும் பாடகரும் அருமையாக பாடியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாடலை கேளுங்கள். யார் அந்த இசையமைப்பாளர், யார் பாடகர், யார் பாடலாசிரியர் என்பதெல்லாம் பாடலிலே வரும். நீங்கள் வெறுமனே மட்டும் அந்த பாடலை கேட்பதோடு இல்லாமல் அந்த பாடல் வரிகளையும் இதில் நான் இணைத்து இருக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த அருமையான இசைக்கோப்பை நீங்கள் கேட்கணும், மகிழணும், மனம் குளிரணும். வாருங்கள், கேளுங்கள்.
செல்லும் இடமெல்லாம் உன் கானம் ஒலிக்கிறதே, செவி குளிர கேட்பதிலே மனமென்றும் லயிக்கிறதே. செல்லும் இடமெல்லாம் உன் கானம் ஒலிக்கிறதே, செவி குளிர கேட்பதிலே மனமென்றும் லயிக்கிறதே. இசை என்ற ஓர் பிம்பம் ஒலிக்குமிடம் அருள் பொங்கும், இசை என்ற ஓர் பிம்பம் ஒலிக்குமிடம் அருள் பொங்கும். இறைவா உனை நான் பாட விழி நீரும் அதில் தங்கும், இறைவா உனை நான் பாட விழி நீரும் அதில் தங்கும்.
செல்லும் இடமெல்லாம் உன் கானம் ஒலிக்கிறதே, செவி குளிர கேட்பதிலே மனமென்றும் லயிக்கிறதே. குருவே நீ எனக்களித்த இசை என்ற இறையூற்று, குருவே நீ எனக்களித்த இசை என்ற இறையூற்று, என் வாழ்வை கடைந்தேற்று தினம் தருவேன் அருள்பாட்டு. என் வாழ்வை கடைந்தேற்று தினம் தருவேன் அருள்பாட்டு. குருவுந்தன் திருவடியே நான் வாழும் இறைவீடு, குருவுந்தன் திருவடியே நான் வாழும் இறைவீடு. குறை தீர்த்து எனக்கருள படைத்திடுவேன் வரலாறு, குறை தீர்த்து எனக்கருள படைத்திடுவேன் வரலாறு. செல்லும் இடமெல்லாம் உன் கானம் ஒலிக்கிறதே, செவி குளிர கேட்பதிலே மனமென்றும் லயிக்கிறதே. பக்தி என்ற ஓர் சொல்லில் என் ஜீவன் வாழ்கிறது, பக்தி என்ற ஓர் சொல்லில் என் ஜீவன் வாழ்கிறது. பகவானே உனதருளில் என் உயிரும் அசைகிறது, பகவானே உனதருளில் என் உயிரும் அசைகிறது. பகவானே உன்னை காண கவி என்னுள் பிறக்கிறது, பகவானே உன்னை காண கவி என்னுள் பிறக்கிறது. உன் பாத கமலத்தில் கண்ணீராய் கரைகிறது, உன் பாத கமலத்தில் கண்ணீராய் கரைகிறது.
செல்லும் இடமெல்லாம் உன் கானம் ஒலிக்கிறதே, செவி குளிர கேட்பதிலே மனமென்றும் லயிக்கிறதே.